Bøblestaminen. ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு பபிள்ஸ் விவாஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாம்பரத்துலேருந்து இருந்து கிளம்பாக்கம் எப்படி போகிறதுன்றதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இந்த பஸ் ரூட் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் பி இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பஸ் ரூட்டு நீங்கள் ஜென்ரலாக கிளம்பாக்கம் போகிறதா இருந்தால் இந்த பஸ்ஸில் ஏற வேணாம் ஏன்னா இது முடிச்சூர் வழியாக சுற்றிட்டு தான் உங்களுக்கு கிளம்பாக்கம் போகும் இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள் இந்த பஸ் ரூட் எப்படி இருக்கின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஓகே விவாஸ் வெளியே வந்த உடனே இந்த தாம்பரம் பஸ் ஏறிட்டேங்க இந்த பஸ்ஸு உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே இருக்கிற ஏசி ரெஸ்ட் ஹால் முன்னாடி தான் இந்த பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகுது வாங்க இந்த பஸ் ஜேர்னி எவ்வளோ நேரத்தில் என்ன ஃபேரில் கிளாம்பாக்கம் போகுதுன்றதை இந்த ஜேர்னியிலே பார்க்கலாம் இப்போது இந்த பிரிட்ஜு ஏறின உடனே ரைட் ஹேண்ட் சைடு போகிறதுதாங்க முடிச்சூர் படப்பை ஸ்ரீபெரும்புத்தூர்க்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி இந்த பிரிட்ஜில் முதல்ல வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மிபுரம் பஸ் ஸ்டாப்புங்க அதில் பஸ்ஸு நிற்கலை அடுத்ததாக என்ன பஸ் ஸ்டாப் வருதுன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க நீங்க பார்க்கறதுதான் மதுரவாயில் பிரிட்ஜு இங்க இருந்து கிலோமீட்டர் போனீங்கன்னா பெருங்கலத்தூர் இந்த முடிச்சூர் ரோட்ல வெற்றி நகர் பஸ் ஸ்டாப் வெற்றி நகருக்கு அடுத்ததா இப்ப நீங்க பார்க்கறதுதான் காந்தி நகர் பஸ் ஸ்டாப் நகருக்கு அடுத்ததா பஸ் இப்ப நிக்க போறது தாங்க ஓல்டு பெருங்கலத்தூர் பஸ் ஸ்டாப் அதாவது அம்பேத்கர் சிலை பஸ் ஸ்டாப்புங்க நெக்ஸ்ட் இப்ப நீங்க தான் வண்டலூர் மீஞ்சூர் அவுட்டர் ரிங் ரோடுங்க இந்த வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் தாண்டின உடனே உங்களுக்கு வர்ற மெயின் பஸ் ஸ்டாப்பு தாங்க இந்த முடிச்சூர் ஜங்ஷன் பஸ் ஸ்டாப்பு இங்கேருந்து ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு மணிமங்கலம் பஸ் ஸ்டாப் வரும் இப்போ நீங்கள் பார்க்குறது அதுக்கு அடுத்த வரதராஜபுரம் பஸ் ஸ்டாப் தாங்க இந்த ஃபிஃப்டி ஃபைவ் பி பஸ்ஸை பற்றி சொல்லணுன்னா உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்குது ஃபிஃப்டி ஃபைவ் சீரியஸ் ஆனால் இந்த கிளாம்பாக்கத்துக்கு போகிற பஸ் எல்லாமே உங்களுக்கு ஹாஃப் அன் அவருக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு ஒரு பஸ் அவைலபிளாக இருக்குங்க பொதுவாக சொல்லணும்னா தாம்பரத்துலேருந்து கிளாம்பாக்கம் போகிறத விட கிளாம்பாக்கத்துலேருந்து நீங்கள் டூவர்ட்ஸ் தாம்பரம் வரத்துக்கு இந்த பஸ் யூஸ் பண்ணலாம் அதாவது முடிச்சூர் மணிமங்கலம் இங்கெல்லாம் போகிறவங்க இந்த பஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ்ஸு தாம்பரத்துலேருந்து உங்களுக்கு ஆட்டோஸ் எல்லாமே இந்த மணிவாக்கத்துக்கு முடிச்சூருக்கு படப்பைக்கெல்லாம் நிறையவே அவைலபிளாக இருக்குதுங்க இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதாங்க லக்ஷ்மி நகர் First லக்ஷ்மி நகர் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்க போகிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்டேசன் ஸ்கூல் பஸ் ஸ்டாப்புங்க நடேசன் ஸ்கூல் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த வண்டலூர் பாலாஜாபாத் மெயின் ரோடுங்க இதில் லெஃப்ட்டு கட் பண்ணி நிற்கிறது தான் இந்த மன்னிப்பாக்கம் பஸ் ஸ்டாப் இதே மெயின் ரோட்டில் நீங்கள் லெஃப்ட்டு கட் பண்ணாமல் ரைட் போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க படப்பை ஸ்ரீபெரும்பதூர் பாலாஜாபாத் புறகடாமெலாம் போகிறதுக்கு உண்டான வழி இப்போது இந்த ரோட்டில் அடுத்ததாக பஸ் நிற்க போகிறது மன்னிவாக்கம் ஸ்கூல் பஸ் ஸ்டாப்புங்க இந்த ஜங்க்ஷன்லேருந்து ரைட் கட் பண்ணி நீங்கள் குடுவாஞ்சேரிக்கு போகிறதுக்கு வழியெல்லாம் இருக்குது பட் ஆனால் ப்ராப்பரான பஸ் ரூட்லாம் எதுவுமே இல்லைங்க உங்களோட ஓன் வெஹிக்கிளில் நீங்கள் போகலாம் ஆ நான் ஏறும்போதே சொன்னது அதே விஷயந்தாங்க தாம்பரம் டு கிளாம்பாக்கன்னும் போது நீங்கள் இந்த ஃபிஃப்டி ஃபைவ் பி பஸ்ஸை சூஸ் பண்ண வேண்டாம் ஃபேர் பார்த்திங்கன்னா ஒன்று தான் பட் உங்களுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக தான் இருக்கும் இப்போது அடுத்ததாக பஸ் நிற்கிறது தான் வண்டலூர் பஸ் ஸ்டாப்புங்க ஓகே விவர்ஸ் இப்போ பஸ்ஸு ஏறுறதுனா உங்களுக்கு வண்டலூர் பிரிட்ஜுங்க இதுதான் வண்டலூர் கேட் பிரிட்ஜு இந்த பஸ்ஸோட டைமிங் தாம்பரம் டு கிளாம்பாக்கம் ரீச் பண்ணுற டைமிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து ரீச் பண்ணிடுதுங்க உங்களுக்கு நைட் டைமில் டிராஃபிக்காக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா இந்த பஸ்ஸை நீங்கள் வேணால் சூஸ் பண்ணலாம் ஈஸியாக வந்துடலாம் மற்றபடி உங்களுக்கு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஸ் தாம்பரம் டூ பெருங்கலத்தூர் வண்டலூர் வழியாக பந்தியங்களே உங்களுக்கு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிடலாங்க அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப்புங்க இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா இதுக்கு பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க கேளம்பாக்கம் ஓகே விவாஸ் இந்த ட்ராவல் வீடியோஸ் ரூட்டை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க இந்த ஃபிஃப்டி ஃபைவ் பி பஸ் ரூட் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் இப்போ நம்ம இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முன்னேறதுக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம் ஓகே விவாஸ் இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிட்டோம் தாம்பரத்துலேருந்து இந்த பஸ்ஸு நீங்கள் கிளாம்பாக்கம் வர்றதுக்கு யூஸ் பண்ண முடியாது மேக்சிமம் ஏன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு காலவர் டைம் எக்ஸஸ் தான் ஆகும் உங்களுக்கு வேறு நிறைய பஸ்ஸஸ் இருக்குது அதில் வரலாம் இந்த பஸ் ரூட் நீங்கள் பார்த்துருப்பீங்க தாம்பரத்துலேருந்து இங்கே வரதுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டென் ருபீஸ் தாங்க வித்தின் ஆஃப் அன் ஹவர்ல நான் இங்கே வந்து ரீச் பண்ணிட்டேன் இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து பார்க்கணுன்னா மறக்காமல் பெபிள் பெபிள்ஸ்ட் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் நான் உங்களை பெபிள்ஸ் தமிழ்